K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரு நாலு பல் நல்ல ஒரு அழகான குணவனமாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு நாலு மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட தெளிவான நாலு பல்லை கிடாரி, செவலை கிடாரி, நல்ல குணகுணமான கிடாரி, நல்ல நிறக்கால் சுத்தத்தில் வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து கிடாரி கன்று நல்ல ஒரு பதிமூணு மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன ஃபோன் நம்பர் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு அவசரம் இல்லாமல் டயல் பண்ணி கேளுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நாலு பல்லுங்க. ஏற்கனவே ஒரு கன்று போட்டு அந்த கன்னையும் நம்மளே வாங்கிட்டு வந்து கிடாரி கன்று விற்பனை செஞ்சிட்டோமுங்க. இப்போது தற்போது வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் சினை நிறைவாயிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காங்கேயம் காலைக்கு சேர்க்கப்பட்டதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு பல் போடாமையே ஒரு ஈத்து போட்டுருச்சுங்க. தற்போது நாலு பல் இரண்டாம் ஈத்து நாலு மாதம் காங்கேயம் மயிலுக்கு செவலக்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டு நாலு மாதம் சினை உறுதி நம்ம செஞ்சாச்சுங்க. நம்ம இடத்துக்கு வந்தாச்சுங்க. மாடு நேரில் பார்க்க வரவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் பார்க்க வரலாமுங்க. சுழி சுத்தமான மாடு, நல்லா ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி குணவனமாக இளம் சினையில் வேணும் வாங்கி வளர்த்துறவங்க, தெளிவான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க, நல்லா அழகான வட்டக்கொம்பு அமைப்பில் நல்லா காவடி கொம்பாட்டம் அருமையான கொம்பு தலையில் வந்து சேரக்கூடிய நல்லா பெருங்கூட்டு செவலை கிடாரிங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்பில் பாலும் நல்லா தெளிவாக வர்றதுக்கும் கேரண்டி நம்ம கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கும் கேரண்டி கொடுக்குறோமுங்க. நல்லா வாய் கடிசாக இருக்குது. கைகால் சுத்தம், வால் இறக்கம், தாடை அருந்த ஆடையில் நல்ல ஒரு அழகான முகம், கொம்பு தலையில் நல்ல முகலட்சணமான கிடாரிங்க. இரண்டாம் ஈத்து நாலு பல் நாலு மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட கிடாரிங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கோங்க. நேரில் பார்க்க வர மாதிரி இருந்தாலும் நல்ல நேரில் தெளிவாக நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி பிறகு எடுத்துக்கலாமுங்க. இந்த நாலு பல் இரண்டாம் ஈத்து நாலு நாலு மாதம் சினை நிறைவான செவலை கிடாரியோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. மாடு நல்ல பெருவட்டாகுங்க. நல்ல உருட்டை, நல்ல ரட்டநாடி மாடாக வந்து சேரக்கூடிய தெளிவான மாடு. கறவைக்கும் எந்த தொந்தரவும் இருக்காமல் நல்லா அமைதியாக இருக்கக்கூடிய தெளிவான மாடுங்க. நாலு பல் நாலு மாதம் சினைங்க. விலை விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் நீங்கள் பண்ணி கொடுத்துர்லாமுங்க. நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து ஒரு மாடு தான் வாங்குறீங்க, ஒரு கன்று தான் வாங்குறீங்கனாலும் உங்களுக்கும் நம்ம இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்றோங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்மகிட்ட வந்து விற்பனைக்கு போடக்கூடிய கால்நடை எல்லாத்துக்குமே பூச்சி மாத்திரைங்கிறது நம்ம டிவாமி குடல் புழு நீக்கம் அப்படிங்கிறது நம்ம முதல் முறையாக நம்ம முதல் வந்ததையும் வந்து முதல் வைத்தியம் அதை பண்ணுறோமுங்க. நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிற மாடுகள் கன்றுகளுக்கு நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுக்க வேண்டியதில்லைங்கிறதையும் இந்த பதிவு மூலிமா நம்ம தெரிவிச்சுக்கிறோங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பதிமூணு மாதமான சுழி சுத்தமான நல்ல குண்டு, நல்ல ரட்டநாடி உடம்புலைங்க, நல்ல வெயிட்டான நம்ம கிடாரி வேணும், மயிலையில் வேணும்னு தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் தேர்வு செய்யலாமுங்க.
பதிமூணு மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி. நல்ல முக அமைப்புங்க. நல்ல நேர் கொம்பில் வரக்கூடிய வெள்ளார் கொம்பாக வந்து சேருங்க. வால் இறக்கம் ரொம்ப தெளிவாக இருக்குது. நல்ல ரெட்டநாடி உடம்பு, கையால் ஊக்கம், காம்புகள் அமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் பல் போடுறதுக்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆகும். இன்னொரு ஆறு ஏழு மாதத்தில் வந்து ஹீட்டுக்கு வந்ததுன்னா நீங்கள் வந்து இனச்சேர்க்கைக்கு தாராளமாக நீங்கள் சேர்த்தலாமுங்க. கன்று நல்லா பெருவிட்டாக வந்து சேர்ந்துருங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கொம்புகள் ரெண்டும் நேர் கொம்பாக இருக்குதுங்க. அழகுலையும் லட்சணத்துலையும் இன்னும் தெளிவான மாடாக வந்து சேருங்க. சாயந்தரம் நேரம் நம்ம வீடியோ எடுத்துக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா காலையில் மழை பெஞ்சிட்டு இருந்தனால வீடியோ எடுக்க முடியல. சாயந்தரம் எடுத்துருக்கிறோம். கொஞ்சம் வீடியோ டல்லாக தெரிஞ்சாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி வாங்கி எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. தைப்பொங்கலுக்கு கிடாரி கன்றுகள் வேணும் அதிக அளவில் கேட்டிருந்தீங்க. இருபது ரூபா பட்ஜெட்டில் அதிக நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இருபது ரூபா பட்ஜெட்டில் இப்போ கைவசம் இல்லைங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் வருது. கண்ணில் எல்லாமே சுத்தம் இருக்குங்க. மாடும் சீக்கிரம் வந்து பயிராகிக்குங்க. அடுத்த வருஷம் நேரம் வந்து பார்த்தோம்னா செனையும் பேரில் இருக்கக்கூடிய ஒரு தரத்தில் நல்லா மயில கிடாரி, நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்லா தெளிவான கிடாரி. விலை அனுசரித்து கொடுக்குறோம். தொடர்பு கொண்டு கேளுங்க. நம்ம பதிவில் போடக்கூடிய மாடுகள் கன்றுகள் யாருக்கு எது பிடிச்சிருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துட்றோம். வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நல்லா தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்தி கேட்டு ஒரு முறைக்கு இருமுறை தெளிவுபடுத்திய பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர் எல்லாத்துக்கிட்டையும் கலந்து நீங்கள் பேசிவிட்டு ஒரு முறைக்கு நீங்கள் நாலு முறை பேசினாலும் அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவான முடிவு எடுத்துகிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து மாடு வேண்டாம், இல்லை இந்த மாட்டுக்கு பதிலாக வேறு மாடு மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு வந்து விற்பனையில் இடையூறு ஏற்படுது. ஏன்னா அதிக அளவில் கேட்டிருப்பாங்க, நம்ம வந்து விற்பனை ஆகிவிட்டதுன்னு நம்ம சொல்லியிருப்போம். நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து வேண்டாம்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த வியாபாரத்தை வந்து திருப்தியாக பண்ண முடியாது. மறுபடியும் நம்ம கேட்டவங்களுக்கு நம்ம கூப்பிட்டு எல்லாத்தையும் ஃபோனில் தொடர்பு கொண்டு சொல்லக்கூடிய சூழ்நிலையும் இருக்காதுங்க. அடுத்த நாள் மறு விற்பனை பதிவு போட்டாலும் கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. நம்ம அவ்வளோ தூரம் கேட்டோம் கொடுத்தாச்சுன்னு சொன்னீங்க, மறுபடியும் வந்து விற்பனை பதிவாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியும் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதனால் தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு நீங்கள் கேளுங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மயிலக்கிடாரி சுழி சுத்தம், நாலு காம்புகள் தெளிவாக இருக்குங்க. மிரளி கிடையாது. ஆள் பழக்கத்தில் நல்லா ஆள் கைப்பாங்கான பழக்கத்தில் இருக்குதுங்க. சுழி இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் குறைப்பழுதல் கலப்பு சுழி இல்லாமல் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை கலந்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் வேணாலும் வச்சுருந்து நம்ம ஜாயிண்ட் வாடகையில் தான் அனுப்பிச்சி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் தாராளமாக வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாமுங்க. பேருந்து மூலிமா நீங்கள் நேரில் வர மாதிரி இருந்தாலும் நம்ம காங்கேயம் பேருந்து நிலையத்திலிருந்து நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்களோ தெளிவாக நீங்கள் ப பேருந்தோட வழித்தடத்தை கேட்டிங்கன்னா தெளிவாக நம்ம சொல்கிறோம். நீங்கள் பொங்கலூர் அப்படிங்கிற நம்ம இடத்துக்கு பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா உங்களை தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது, தோட்டத்துக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம செஞ்சு கொடுத்துறோமுங்க. பஸ் விட்டு இறங்குனீங்கன்னா அங்கே ஆட்டோ நிற்கும். நம்ம ஃபோன் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொண்டாந்து விட்டுருவாங்க. இல்லைனாலும் பசங்க நம்ம தோட்டத்தில் இருப்பாங்க, வர சொல்லி பார்த்துக்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர்றோம், ஃபோன் எடுப்பாங்களா எடுக்கலையா அப்படிங்கிற ஒரு சந்தேகமெல்லாம் உங்களுக்கு வேண்டாமுங்க. நீங்கள் எந்த நேரம் வேணாலும் வருவதுக்கு முன்னாடி முந்தின நாளே நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா தெளிவான உங்களுக்கு பாதுகாப்பாக நம்ம தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்து திரும்பி கொண்டு போய் பஸ் வச்சு விட வரைக்கும் எல்லா பொறுப்பும் நம்ம எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் இப்போ லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஒரு கன்று வந்து ஆசைப்பட்டு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்து இந்த கன்று வந்து வாங்கியிருக்கிறோமுங்க. பூச்சிக்காலைக்கு ஒரு பன்னெண்டு மாதத்தில் எவ்வளோ ஒரு நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்ல புறமாறு ஏற்றத்துலேயும் நல்லா வந்து உங்களுக்கு கைகால் ஊக்கத்தில் கால் கருப்போட நந்தி முகத்தில் நல்ல திமிழ் அமைப்பு நல்ல ரட்டநாடி உடம்புல ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோமுங்க. இந்த கன்று வந்து நம்ம வாங்கியிருக்கிறோம். வீ தோட்டத்துக்கு இருப்புக்கு வச்சுக்கலாம் நம்ம வாங்கியிருக்கிறோமுங்க. கன்று நல்ல கண்ணா என்ன அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மாட்டை பற்றி தெரிஞ்சவங்க தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி கன்றுகள் நம்மளும் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோமுங்க. காட்டுக்குள்ளேருந்து பிடிச்சிட்டு வந்து கட்டின மாதிரி அப்படியே இருக்குது. இன்னும் முகர சிண்டுகள் மாற்றலை, கயிறுகள் மாற்றலை. இருந்தாலும் இன்றைக்கி வீடியோ பதிவில் அறிமுகப்படுத்தலை அப்படிங்கிறக்காக நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. நல்ல பால் வர்க்கமான மாடு ஒரு பன்னெண்டு மாதத்தில் எந்த மாதிரி நல்ல முறையாக நீங்கள் வளர்த்தணும் அப்படின்னா இந்த மாதிரி ல உடம்பு கட்டில் வந்து சேரும் அப்படிங்கிறதுக்கு இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்து நீங்கள் வளர்த்துங்க. ஏன்னா வாங்கிட்டு போகிறவங்க நிறையா வந்து கன்றுகளை வந்து சரி வர வளர்த்துறதே இல்லை. அதாவது நம்ம வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்களுக்காக இந்த பதிவுங்க. இந்த மாதிரி நல்லா ஊக்கமாக திடகடமாக நல்லா நல்லா கைகள் ஊக்கத்தோடு நல்ல ஃபுட்டு கொடுத்து நீங்கள் வளர்த்துனீங்கன்னா தான் கன்றுகள் வந்து இந்த மாதிரி பார்த்ததையும் இந்த கன்று என்ன விலை அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இருக்கணுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து கொண்டு போய் எதுவுமே போடுறதில்ல, ஏதோ இந்த பச்சை புல்லை மேயுது அதை மேயுது இதை மேயுதுன்ட்டு அப்புறம் கண்ணே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சினமாடு மாதிரி பண்ணிடுறீங்க. அதுக்காக தான் சொல்கிறோம், காளைக்கன்றுனா இந்த மாதிரி தெளிவான காளைக்கண்ணாக நீங்கள் வளர்த்துனா தான் உங்களுக்கு நாளைக்கு விற்றீங்கனாலும் ரெண்டு பணம் கிடைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கிற அளவுக்கு கன்றுகள் வந்து சேருங்க. காளைக்கன்று வளர்த்துறது வந்து ஒரு கலைன்னு சொல்லுவாங்க. அந்த கலை வந்து நம்மளுக்கு தெரியணும். தெரியலனாலும் நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க, அதுக்குண்டான வழிமுறைகள் நம்ம சொல்கிறோம். நீங்களும் தெளிவாக இந்த மாதிரி வளர்த்தி கொடுங்க. வருட வருடம் நடக்கிற கண்ணபுரம் தேர் திருவிழாவிலாம் நீங்கள் கொண்டாந்து விற்றீங்கன்னா நல்ல பணத்துக்கு மாடுகள் கன்றுகள் விற்குங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம். அதே மாதிரி இந்த கன்றை பொறுத்தளவுக்கு அதிக விலை கொடுத்து தான் வாங்கியிருக்கிறோங்க. விற்பனைக்கு யாரும் பெருசாக நீங்கள் கேட்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவித்துக்கொண்டு நாளை நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.